அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் நியூமராலஜிக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இன்றைக்கும் வந்து நியூமராலஜி படி நிறைய பேர் வந்து வாசல் ஃபிக்ஸ் பண்ணுறதை நான் பார்க்குறேன். பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ்லாம் அந்த முறையை பயன்படுத்துகிறாங்க.
இப்ப நம்ம கிழக்குல தான் வாசல் வைக்கணும்ன்ற அமைப்பு இல்ல.
கிடையாது. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்ன தேதியில் பிறந்திருக்கீங்க, 14ஆம் தேதி பிறந்திருக்கீங்களா, 14னா 5ன்னு வந்துடும், புதன் வந்துடும்.
ம்.
அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை ஃபுல்லாக கூட்டுவாங்க, அதில் ஒரு எண் வரும். இப்போ 8 வருது அப்படின்னா மேற்கில் வைப்பாங்க, 9 வருதுன்னா தெற்கில் வைப்பாங்க, 1 வருதுன்னா கிழக்கில் வைப்பாங்க, 5 வருதுன்னா வடக்கில் வைப்பாங்க. துலா ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி இவங்க எல்லாருக்குமே தென்மேற்கு பாதிக்கப்படும். கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா விருச்சிகம், துலாம், ஜோதிடம், வாஸ்துலாம் எப்படி வேலை செய்யுதுன்றதை நம்ம கிளியராக அதில் வந்து விளக்க போகிறோம். ஒரு வீட்டில் வந்து ஈசானியம் பாதிக்கப்பட்டிருக்கு, வெளியே போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம PMK வாஸ்து அகாடமியில் படித்த ஒரு மாணவர்கிட்ட வீடு வேறு ஜாதகம் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். எண் கணிதமும் வேற இல்லை, அதுவும் ஒன்று தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, 14ஆம் தேதி, 5ஆம் தேதி, 23ஆம் தேதி பிறந்தவர்கள் யாராக இருப்பினும் பூர்வீகத்தை விட்டு வெளியே போவாங்க, இல்லை வெளிநாடு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் வந்து கை கால் சம்மந்தப்பட்ட இந்த பக்கவாதம் சொல்லுவோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நேயர்களுக்காக வாஸ்துவை எப்படி எளிய முறையில அணுகலாம், இதுதான் வாஸ்து, வாஸ்துவில இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை நம்பி ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வரக்கூடிய PMK Sampath Subramani அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருக்கு சார். வாஸ்து அப்படின்னா சிலர் வந்து அது தனி சப்ஜெக்ட், அதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க. ஆனா நீங்க வந்து வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் நியூமராலஜிக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. சம்பந்தம் இருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி அணுகணும்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? இதை நம்ம எப்படி சார் அணுகலாம்?
வாஸ்து வேற, ஜோதிடம் வேற, எண்கணிதம் வேற, இது மூணுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லை.
ம்.
ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஜோதிடம் தெரியாமல் இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஏன்னா ஜோதிடம் என்பது பெரிய சப்ஜெக்ட், இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். படிக்க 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 படிச்சுக்கிட்டே போகலாம். ஒரே கிரகத்தை பற்றி பல்லாயிரம் விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்துவில் ஒரு குரூப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, படிக்கட்டை வந்து கேதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம PMK வாஸ்து அகாடமியில் படிக்கட்டை வந்து சனின்னு சொல்லுவோம்.
ம்.
ஒவ்வொரு துறையிலுமே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு, வாஸ்து வேற ஜோதிடம் வேற அல்ல, ரெண்டுத்துக்குமே பயங்கரமான தொடர்பு இருக்குது.
ம்.
அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் அந்த சப்ஜெக்டே நம்ம சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆழ் மனசில் போய் கரெக்டாக விளங்கும்.
ம்.
ஜோதிடம் இல்லாத வாஸ்து வராது, வாஸ்து இல்லாத ஜோதிடம் கிடையாது. ஒருத்தர் வீட்டுள்ள போகும்போதே அவங்க என்ன நட்சத்திரத்தில் இருப்பாங்க, என்ன மாதிரியான தொழில் செய்வாங்கன்னு நம்ம எதை வைத்து சொல்கிறோன்னா அந்த ஜோதிடத்தை வைத்து தான் சொல்லுவோம். அந்த வீட்டையே கிரகத்தையும் அப்படியே கொஞ்சம் நம்ம மெர்ஜ் பண்ணி பார்த்தோன்னா நிறைய விஷயம் புரியும்.
ம்.
இப்போ வடக்குனா புதன் சொல்கிறோம், இப்போ அங்கே ஜோதிடம் வேலை செய்யுதில்ல.
ம்.
கிழக்குனா சூரியன் சொல்கிறோம், அப்போ அங்கே ஜோதிடம் வேலை செய்யுதில்ல. வடகிழக்குனா குருன்றோம், அப்போ அங்கே ஜோதிடம் வேலை செய்யுதில்ல. கிரகங்கள் இல்லாத எப்படி நம்ம வாஸ்து, கிரகங்கள் இல்லாமல் எதையுமே இந்த உலகத்தில் எதையுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அதனால் ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கும் வந்து நியூமராலஜி படி நிறைய பேர் வந்து வாசல் ஃபிக்ஸ் பண்ணுறதை நான் பார்க்குறேன்.
நியூமராலஜி படி வாசல் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா சார்?
ஆமாம், மெயின் வாசல் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் வீட்டு தலைவாசல் இருக்கு இல்லையா, உங்களுடைய நியூமராலஜிக்கு விதி எண் கூட்டு எண் வரும், அதில் இன்ஃப்ரா எண்ணுன்னு வேற ஒரு ஒன்று வரும்.
ம். ம்.
இதெல்லாம் கணக்கு பண்ணி அந்த நம்பர் எந்த கிரகத்துடைய ஆதிக்கமோ அந்த திசையை நோக்கி வாசல் வைக்கிற பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ்லாம் அந்த முறையை பயன்படுத்துகிறாங்க.
Okay sir. அப்ப நம்ம கிழக்குல தான் வாசல் வைக்கணுன்ற அமைப்பு இல்ல.
கிடையாது. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்ன தேதியில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு 14ஆம் தேதி பிறந்திருக்கீங்களா, 14னா 5ன்னு வந்துடும், புதன் வந்துடும்.
ம்.
அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை ஃபுல்லாக கூட்டுவாங்க, அதில் ஒரு எண் வரும், அதுக்கு ஒரு திசை எடுப்பாங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்றா கூட்டுவாங்க, ஃபைனலாக ஒன்று வரும். பெர்மிட் நியூமராலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இது வந்து இன்ஃப்ரா எண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் எடுப்பாங்க. இந்த 3 நம்பர் எடுத்துக்கிட்டு இதில் பெஸ்ட்டாக எது இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த திசையை இப்போ 8 வருது அப்படின்னா மேற்கில் வைப்பாங்க, 9 வருதுன்னா தெற்கில் வைப்பாங்க, 1 வருதுன்னா கிழக்கில் வைப்பாங்க, 5 வருதுன்னா வடக்கில் வைப்பாங்க, 3 வருதுன்னா கிழக்கில் வைப்பாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி சில நியூமராலஜி மெத்தட் படி பயன்படுத்தக்கூடிய முறையும் இருக்கிறது. அதுவும் இப்போ ரொம்ப வருஷமாக இருக்குது.
ஓகே.
இது இன்றைக்கி நேரத்தில் ரொம்ப வருஷமாக அதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் அது ஒரு பிரிவினர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஜோதிடத்தை வைத்து என் ஜாதகத்துக்கு எந்த வாசல் வைக்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய மக்களும் இருக்காங்க.
ம்.
எனக்கு எந்த திசையை பார்த்து நான் போகலாம், எந்த திசையை நோக்கி நான் பயணம் செய்யலாம்னு கேட்கலான்னு ஒரு ஆள் இருக்காங்க. ஜோதிடம் நியூமராலஜி இல்லாமல் வாஸ்து கரெக்டாக இருந்தால் போதும் சார், நீங்கள் எந்த திசை சொன்னாலும் நான் அதில் போய் உட்கார்றேன்னு சொல்கிற ஒரு சாரர் இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான்.
Okay sir. Sir, இப்போ நீங்க நியூமராலஜியும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றதால இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். இப்போ படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார், அது வந்து நம்மளுடைய ராசிக்கோ நம்மளுடைய ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய நியூமராலஜி லக் நம்பரா நம்ம படிக்கட்டுடைய எண்ணிக்கை வந்து வைக்கலாமா சார்?
ஆமாம், இப்போ படிக்கட்டியோட எண்ணிக்கை எப்படின்னா லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம்னு வைப்பாங்க.
ஆமா. ஆ.
அதே மாதிரி இந்த வீட்டை காமாட்சி அம்மன் விளக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து இருக்கக்கூடிய அந்த இதுவை எண்ணுவாங்க, லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம்னு எண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் என்பதெல்லாம் இப்போ நீங்கள் அதான் சொல்கிறேன், ஒரு சூப்பரான இடம், நல்ல ஒரு தெருக்குத்து திருப்பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தப்பான பில்டிங் ஒருத்தர் கட்டிட்டாருன்னா அவரால் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது.
ஓ, பில்டிங்குமே சரியா கட்டணும்.
இப்போ தப்பான இடத்துல ஒருத்தர் சரியான பில்டிங் கட்டினாருன்னு வச்சுங்களேன், அதுவுமே பாதிப்பு தான்.
Okay, minus into plus minus.
ஆமாம், அதை தான் நான் சொல்கிறேன், சரியான இடத்தில் சரியாக கட்டுங்க. இப்போ தப்பான இடத்துல தப்பான பில்டிங் கட்டி அங்கே தவறான தொழில் நடந்தால் அது சிறப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒயின் ஷாப்லாம் ஏன் வாஸ்து பார்க்காத ஓடுதுன்னு சில பேர் கேட்பாங்க. இப்போ கணக்கெடுக்கப்படி பார்த்தோன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த ஒயின் ஷாப்பும் கணக்கெடுத்தால் அதில் 10 ஒயின் ஷாப்பு ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 100 ஒயின் ஷாப் இருக்குன்னா ரொம்ப லோ கலெக்ஷன் கொடுக்குற ஒயின் ஷாப்லாம் ஒரு 30 ஒயின் ஷாப் இருக்கும். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஒயின் ஷாப்னாலே எல்லாமே கலெக்ஷன் தான் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் வரைக்கும் போனீங்கன்னா ஒரு 4 ஒயின் ஷாப் இருக்கும். இந்த 4 ஒயின் ஷாப்புமே ஒரே மாதிரி வியாபாரம் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்.
இப்போ 4-5 பெட்ரோல் பங்க் இருக்குது. 4 பெட்ரோல் பங்க்குமே 5 பெட்ரோல் பங்க்குமே ஒரே மாதிரியான சேல்ஸ் நடக்குதுன்னா நடக்காது, எல்லாமே மாறும். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மக்கள் வந்து நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் வாஸ்துவே பார்க்க மாட்றாங்க, நல்லா இருக்காங்க எப்படி அப்படிலாம் சில பேருக்கு நிறைய டவுட்டுகள்லாம் இருக்கும். அப்படி கிடையாது. அவங்ககிட்ட பேசும்பொழுது பழகும்போது தான் அவங்க இழந்த இழப்புகள்லாம் நமக்கு தெரியும். ஒருத்தவங்ககிட்ட பேசி பழகி அவங்க கூட ட்ராவல் ஆனால் தான் உண்மையிலேயே அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுப்போம்.
ம்.
நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் that ஒருத்தவங்க காரில் போகிறாங்க, பென்ஸில் போகிறாங்க, பெரிய பங்களாவில் இருக்காங்க, நல்லா இருப்பாங்க நம்ம நினச்சிப்போம். அவங்க ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வம்பு வழக்கு, மன உளைச்சல் ஆகி இது போட்டிருப்பாங்க, கேஸ் நடந்துகிட்ருக்கும், அந்த மன உளைச்சலில் போவாங்க. ஆனால் அவங்க போகிறது வந்து ஹை கிளாஸ் காராக இருக்கும். வெளியிருந்து பார்க்குறவன் என்ன நினைப்பானா, எதுவுமே பார்க்க மாட்றாங்க, இவங்களும் நல்லா இருக்காங்கன்னு நினைப்பான். அவன் உள்ள கார் உள்ள உட்காந்துட்டு இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எப்போ தான் என் பிரச்சனை முடியுமோ அப்படின்னு நினைப்பான். இதுவே ஸோ மக்கள் வந்து எப்பொழுதுமே இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தேடி நீங்கள் ஆராய்ச்சி செய்து இது உண்மைதான் நீங்கள் ஒற்றுக்கொள்வதற்குள்ளே உங்கள் காலம் முடிஞ்சு போயிடும்.
ம்.
அதனால் சில விஷயங்களை கரெக்டாக கேட்டு நடந்து அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் நகர்ந்து போவது தான் புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். வாஸ்துக்கும் நியூமராலஜிக்கும் ஜோதிடத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்ல போனால், துலா ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, துலா லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னங்கள், அப்படி இல்லைன்னா துலாம், விருச்சகம், தனுசில் ஏதாவது ஒரு கிரகங்கள் என்று தசை நடத்துகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க எல்லாருக்குமே தென்மேற்கு பாதிக்கப்படும்.
ம்.
எங்கள் வீட்டில் இரு தாரங்கள் நிச்சயமாக உண்டு. கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிகம், துலாம், தனுசுல எதனா கிரகங்கள் இல்லைன்னா மாந்தி கூட சேர்ந்த கிரகங்கள் என்று தசை நடத்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிட்னி ரிலேட்டடான பிரச்சனைகள் வரும்.
ம்.
இதை பார்த்தோன்னே நம்ம சொல்லலாம், உங்கள் வீட்டில் வந்து தென்மேற்கு பிரச்சனை இருக்குது.
ஓகே.
ஜோதிடம் அந்த 12 கட்டத்தை பார்த்தோன்னே நம்மளால் சொல்ல முடியும், உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நம்ம வீட்டுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் வீட்டுக்கு போனால் தான் ஒரு சில விஷயத்தை சரி செய்ய முடியும். அது எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, அங்கே இருக்கலாமா வேணாமா, அந்த வீடை வித்துடணுமா, இல்லை சரி செய்தாலே போதுமா, இல்லை தவறான குத்துல இருக்கா, இதெல்லாமே நம்ம வீடை வைத்து முடிவு செய்ய வேண்டும்.
ஓகே.
ஆனால் ஜோதிடத்தை வைத்தே நாம் அதையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் ஜோதிடத்தை பார்த்தே மட்டும் பில்டிங்கை கரெக்ஷன் செஞ்சிட முடியாது. அதுக்கு சைட் விசிட் ரொம்ப அவசியம். ஆனால் ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. இந்த தொடர்பு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஜோதிடம் தெரியாமல் இருக்கலாமே கண்டி, ஜோதிடத்தை வைத்து தான் அனைத்துமே பேசிக்கே மூலாதாரமே ஜோதிடம் தான்.
Okay sir. Sir, இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்குன்னு பேசுவோம். இப்போ என்னுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த வீடு வந்து தவறான வாஸ்துல இருக்கு.
ம்
இப்போ நான் வித்துடணும் அப்படின்னும் பொழுது இப்போ இந்த வீடை வேற ஒருத்தவங்க வாங்குவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த வீடு சரியானதா இருக்குமா?
இப்போது நல்லா கேட்டுக்கங்களேன், ஒரு ஓட்டுநர் இருக்கார். அவர் வீட்டை விட்டு வெளியே போனால் தான் பல பேர் வேலையிலேருந்து வீட்டுக்கு போய் சேர முடியும்.
ம்.
பல பேர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒருத்தர் வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
ஒருத்தர் வீட்டில் இல்லாமல் இருந்தால் தான் பல பேர் வீட்டுக்கு போய் சேர முடியும். இதுதான் வாஸ்து.
ம்.
அப்போது நிறைய பேர் காலையில் வேலைக்கு வந்து ஈவினிங் வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னா எல்லாருமே வீட்டுக்கு போய் சேர்ந்த அந்த நேரத்தின் அடிப்படையிலே வைத்து பார்க்கும்பொழுது ஒருவர் வீட்டில் இருக்க மாட்டார். அவர் யாருன்னா அந்த ஓட்டுநர்.
ம்.
அப்போ அந்த ஓட்டுநருடைய வீடுடைய வாஸ்து வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். வீட்டுக்கு போய் சேர்றவங்களுடைய வீட்டு வாஸ்து எல்லாமே வடமேற்கு சரியாக இருக்கும்.
ஆ.
இதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சம் எப்படி செய்யும் அப்படின்னா, எங்கே இது பாருங்க, இங்கேருந்து இந்த பூலோகத்தில் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வாஸ்து என்பது நீங்கள் கேட்ட மாதிரி நான் ஒரு வீடு தவறான வீடுன்னு வெளியே வரேன், அந்த வீட்டில் வந்து ஒருத்தவங்க குடியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கெட்ட டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே. இதை வந்து ஜாதகத்தை வைத்து கூட சொல்லிடலாம்.
கிளியராக சொல்ல முடியும், கிளியராக சொல்லலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கீங்க. நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேற போகிறீங்க. ஒரு வாஸ்து நிபுணர் பார்த்து இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேணாம்னு சொல்கிறாரு. நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறீங்க. உங்களுக்கு அது நல்ல நேரம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆல்ரெடி ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட ஒரு பேரண்ட்டு அந்த வீட்டுள்ள வராங்கன்னா அவங்கள அது பாதிக்காது.
ம்.
இது வந்து ஒரே ஒரு ரூல் உள்ள அடக்க முடியாது வாஸ்துவை. பயங்கரமான ஒரு பெரிய ஒரு ஞானம் வேணும் இந்த வாஸ்து புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ அதுதான் நம்ம கிளாஸ்லேயும் அதான் சொல்ல போகிறோம்.
ம்.
சும்மா வந்து கிச்சன் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், இதெல்லாம் நம்ம கிளாஸில் மேக்ஸிமம் சொல்ல போகிறது கிடையாது. வாஸ்துனா என்ன, அதை எப்படி பார்க்கணும், இந்த வீடு ஏன் அவங்களுக்கு யோகமாக இருக்குது, இந்த வீடு ஏன் அவங்கள பாதிக்குது அப்படின்னு ஃபீல்டு விசிட்டுக்கு நம்ம கூப்பிட்டு போகிறோம்.
ஆ. அடிப்படையில இருந்து சொல்ல போறோம்.
ஆமாம், அடிப்படை ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு வீட்டை வைத்தே இந்த வீட்டில் இருப்பவர்கள் எப்படி குணாதிசயம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்பதை ஒரு தெருவில் கூட்டுமை நிப்பாட்டி அந்த தெருவில் இருக்க வீட்டுக்கு முன்னாடி நின்று நம்ம கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதனால தான் நான் சொல்லிட்டேன், வயசானவங்க, முடியாதவங்க, வெயிலில் நடக்க முடியாதவங்களாம் வராதிங்க. நம்ம PMK வாஸ்து அகாடமியில் வந்து ஒருத்தவங்க படிச்சுட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து சில வாஸ்து நிபுணர்கள் சில தகவல்களை கேட்டு தெரிந்துக்கக்கூடிய அளவுக்கு உங்களை தயார் செய்து அனுப்புவது என்னுடைய கடமை. அதுக்கு நான் சில ஊர்கள் கூப்பிட்டு போவேன், சில பஜாருங்களுக்கு கூப்பிட்டு போவேன், சில தெருங்களுக்கு கூப்பிட்டு போவேன், சில மலைகளுக்கு கூட கூப்பிட்டு போவேன். அந்த கிளாஸ் என்பது ஒரு ஏசி ஹாலில் நடக்க போகிறது அல்ல. நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு லேப் ப்ராக்டிக்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு மனநிலையை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு நம்ம கிளாஸுக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, வாஸ்துனா அது வந்து ரொம்ப ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய அனுபவத்தை பேசினாலும் அமெரிக்காவில் இருப்பவரும் லண்டனில் இருப்பவரும் இந்தியாவில் இருப்பவரும் எல்லாருக்குமே நிலம், நீர், காற்று, ஆகாய தத்துவத்தில் இந்த பஞ்சபூத அடிப்படையில் தான் உடம்பு இயங்குது.
ம்.
காற்றை தான் சுவாசிக்கிறோம். 1.5 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து வலகலை இடகலை வந்து மாறி மாறி நம்மளுடைய சுவாசம் உள்ளே போகுது. இது எல்லாமே வந்து ஒரே அடிப்படை தான். ஆனால் வாஸ்துல எல்லாருமே மாறி மாறி கருத்துக்களை பதிவு செய்யும் பொழுது மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வருகிறது.
ம்.
இதை விளக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதை இப்போ நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம மாணவர்களை உருவாக்கி தெளிவாக்கி அவர்களை பேட்டி எடுத்து சில விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வைக்க போகிறோம்.
நிச்சயமா சார். இந்த மாதிரி எளிமையான அடிப்படை வாஸ்துன்னு சொல்லிட்டீங்க. ஆனா கத்துக்கணும்னு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும்.
ஆமாம்,
எப்படி சார் உங்களை அணுகணும்? எப்படி வகுப்புல சேரணும்?
நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம், நான் படிக்கவா தயவு செஞ்சு வாஸ்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க வராதிங்க, கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க.
ம்.
படிக்க வைக்கிறது என்னுடைய வேலை இல்லை, கற்றுக் கொடுக்குறது நம்மளுடைய வேலை. ஒன்று. ரெண்டாவது, காலைல வந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஏசியாவில் போர்டில் கிளாஸ் எடுப்போம்னு நினைக்காதீங்க. அப்படி இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ரெண்டு, கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸ் வந்து 50 பேருக்கு மட்டும்தான் லிமிட்டுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா பக்காவாக ரெடி பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படின்னா 50 பேர்கிட்டையும் நான் பேசணும். காலையில் ஆரம்பித்தா ஈவினிங்குள்ளே எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணணும், எல்லாருக்கும் புரிய வைக்கணும். சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு பந்தாக்காக நம்ம சுற்றிட்டு இருக்க முடியாது, அது நம்ம வேலை இல்லை. பாருங்கள், 100 பேர் என் ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது என் வேலை கிடையாது. அதாவது ஒரு 50 பேரை நான் உருவாக்கி ஒரு 5 லட்சம் பேரை தெளிவாக்குறேன்னா சிறந்த ஆசிரியர். 5 லட்சம் பேரை உருவாக்கி ஒரு 50 பேரை கூட தெளிவாக்க முடியல அப்படின்னா அது சிறந்த ஆசிரியருக்கு அழகு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நான் தெளிவாக ஒரு 50 பேரை உருவாக்குனாலே போதும், அவங்க பல பேரை உருவாக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமா.
அதனால தான் நான் கம்மியான ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு சிறந்த முறையில் அந்த கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து நேரடி வகுப்பு தான், ஆன்லைன் வகுப்பு கிடையாது.
ம்.
ரெண்டாவது, அந்த மாணவர்களுக்கு இந்த கிளாஸ்லாம் முடிஞ்ச பிறகு வித்தியாசமான முறையில் சில விஷயங்கள்லாம் அவங்கள வந்து அவங்களுடைய அனுபவங்கள்லாம் ஷேர் பண்ண சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம ஆதனிலே ரிவ்யூ எடுப்போம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
வரணும்னு நினைக்கிறவங்க, கிளாஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய அலுவலக எண் இருக்கும். 8148836708, 8148836708. இந்த நம்பருக்கு கால் பண்ணி பதிவு செஞ்சுக்கலாம். இப்போது ஜோதிடம் வாஸ்துலாம் எப்படி வேலை செய்யுதுன்றதை நம்ம கிளியராக அதில் வந்து விளக்க போகிறோம்.
ம்.
இப்போது பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து ஈசானியம் பாதிக்கப்பட்டிருக்கு, வாஸ்துபடி தப்பு, வெளியே போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம PMK வாஸ்து அகாடமியில் படித்த ஒரு மாணவர்கிட்ட வடகிழக்கு ஏன் பாதிக்கப்பட்ட வீட்டில் அவர் குடியிருக்கிறார்னு சொல்லணும்.
காரணம் ஒண்ணு, காரணத்தோட.
காரணம் சொல்லணும், காரணம் தெரியணும்.
ம்.
காரணம் தெரியும். இப்போது எனக்கு ஏன் அந்த வீடு அமைஞ்சுது,
ம். ஆமா, எல்லாருக்குமே அது ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஏன் அமைஞ்சது, அதை தெரிஞ்சுக்கிட்டாலே அவன் ஜெயிச்சிருவான், அந்த வீட்டில் வசிக்கிறவன் ஜெயிச்சிருவான்.
ம்.
இப்போது 4 மூலை இருக்குது. பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்ட வீட்டில் நான் குடியிருக்கேன்னா ஏன் பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்ட வீட்டில் நான் குடியிருக்கிறேன், எனக்கு அந்த வீட்டுக்கு என்ன தொடர்பு?
அதுல அது வந்து ஜாதகத்துல சொல்லும்.
ஜாதகத்துலேயும் சொல்லும், வீட்லேயும் சொல்லலாம்.
ம்.
இது ரெண்டுத்துலேயும் எப்போ பாருங்களேன். இப்போ ஜாதகம் இல்லை என்கிட்ட, ஒரு வீட்லேயும் பார்க்கல, ஒருத்தர் சும்மா ஒரு டீ கடையில் பார்க்குறேன், 2 பேரும் டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவர் வாஸ்து சொல்லலாம்,
ம். அவருடைய நடை உடை வைத்தே.
அவர் பேச்சை வச்சே வாஸ்து சொல்லலாம். ஒரு மனிதனுடைய பேச்சு எதை நோக்கி அதிகமாக சிந்திக்கிறதோ, எதை நோக்கி அதிகமாக பயணப்படுகிறதோ அந்த பகுதி அவனுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அது கரெக்டாக நோட் பண்ணி எடுக்கணும். அதான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதிகமாக ஒருவன் நிறைய பேரை சிரிக்க வைக்கிறான் அப்படின்னா அவன் பர்சனல் லைஃப்பில் அவன் சிரிப்பை இழந்துருவான்.
ஓகே.
அவனும் அதை அந்த பர்சனல் லைஃப்பில் அவன் வந்து சந்தோஷத்தை இழந்ததுனால தான் மற்றவங்களை சிரிக்க வைக்கிற வேலையே அவன் செய்கிறான் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் வேணால் எடுத்துக்கங்க, நிறைய நீங்கள் விஜய் டிவி, ஜீ தமிழ்லாம் எடுத்துக்கங்க. அங்கே ஒர்க் பண்ணுற நிறைய வந்து விஜய்க்கெலாம் போயிட்டு நீங்கள் ரிவ்யூ கேட்டு பாருங்கள். பர்சனல் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் வரும்.
ம்.
மற்றவர்களை சிரிக்க வைப்பதே தொழிலாக கொண்டவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சிரிப்பை இழந்துருவாங்க. அதை தான் நான் வாஸ்துவில் சொல்கிறேன். எதை இழக்கிறாயோ அதை தான் நீ கொடுக்க முடியும் அப்படின்ற. அப்போது வீடு வேற, ஜாதகம் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். எண் கணிதமும் வேற இல்லை, அதுவும் ஒன்று தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், 14, 23, 14ஆம் தேதி, 5ஆம் தேதி, 23ஆம் தேதி பிறந்தவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் வீட்டில் ஒரு காதல் திருமணம் நிச்சயமாக நடக்கும். இல்லை காதலால் வயப்பட்டு மிகப்பெரிய பாதிப்பு நடக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே போவாங்க, இல்லை வெளிநாடு போயிடுவாங்க.
ம்.
பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க, இல்லை வெளிநாடு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் வந்து கை கால் சம்மந்தப்பட்ட இந்த பக்கவாதம் சொல்லுவோம், அது வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் யாருக்குன்னா இருக்கும். கலைத்துறையில் மிக சிறந்து விளங்குவார்கள். அட்வொகேட்டு, மீடியா துறையிலலாம் போனால் சூப்பராக செட் ஆகும். இதெல்லாம் வந்து நியூமராலஜி வச்சு சொல்கிறேன் இல்லையா, இதிலே வாஸ்து இணைப்போம்.
ம்.
இது வாஸ்துல 5, 14, 23 ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருக்கு வடமேற்கு பாதிப்புன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ ஜோதிடத்தில் இணைப்போம், சந்திரன் பாதிக்கப்பட்டவர்னு நினைப்போம்.
ஓகே.
இந்த அளவுக்கு நம்ம சப்ஜெக்ட் தெரிஞ்சிருந்தால் நியூமராலஜியில் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும், வாஸ்துவில் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஜோதிடத்தில் எல்லாத்தையும் சொல்ல முடியும். எதனா ஒன்று இருந்தால் போதும், மொத்த விஷயத்தையும் எடுத்துடலாம்.
Okay okay sir.
எதனா ஒரு விஷயம் இருந்தால் போதும், மொத்த விஷயத்தையும் எடுத்துடலாம்.
நிச்சயமா சார்.
அதாவது வீட்டோடைய மெயின் சாவி இருந்தால் போதும், திறந்துட்டோன்னா உள்ளே இருக்க எல்லா கதவையும் திறக்கும் இல்லையா?
ம்.
அதே தான் இதில் எதனா ஒன்று டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் போதும், இல்லைன்னா ஜாதகம் இருந்தால் போதும், இல்லை வாஸ்து இருந்தால் போதும். ஒருத்தவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா இன்சிடென்ட்டையும் நம்ம அதை வைத்து கவர் செய்ய முடியும். நம்ம PMK வாஸ்து அகாடமியில் அதை தான் நம்ம செய்ய போகிறோம்.
நிச்சயமா.
முதல் இந்த 5 நாள் வகுப்பில் 4 நாள் வகுப்பு, ஒரு நாள் வந்து கௌரவிக்கிறோம்.
ம்.
இந்த 4 நாள் கிளாஸில் ஒருத்தவங்க அதாவது சுட்ட மண்ணை கொடுத்தாலும் அதை வந்து பிடிச்சி சிலையாக்கணும் அப்படின்னு சொன்னால் சொல்லுவாங்க. ஒரு நல்ல குருனா களிமண் இல்லை, சுட்ட மண்ணை கொடுத்தா கூட இது சிலையாக்கணும், பிள்ளையார் பிடிக்கணும்னு. அந்த மாதிரி மாணவர்களை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோம். நிறைய கேள்விகளுக்கு நான் ஒரு கடந்த 3 வருஷமாக பதில் அளிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என் பின் ஒரு மாணவர்கள் பதில் அளிப்பார்கள்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது இத்தனை நாள் வாஸ்துல நமக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வச்ச நீங்க இன்னைக்கு வாஸ்து சொல்லி உங்களே உங்க பிரச்சனையை நீங்களே உங்க பிரச்சனையை தீர்த்துக்கோங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ தீர்த்துங்க.
கண்டிப்பா மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வகுப்பு. கண்டிப்பா எல்லாரும் அடுத்த வகுப்புல சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.